வணக்கம், நான் லாவண்யா, குஸ்லி ஃபேமிலிக்கு அனைவரையும் வரவேற்கிறேன். தமிழக வெற்றி கழகத்தோட மாநாடு டூ பாயிண்ட் ஓ சூப்பரா நடந்து முடிஞ்சுது. தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் மாநாடு நடத்தி முடிச்சாலும் முடிச்சாங்க. அதுக்கு மேல இருக்கிற விமர்சனங்கள் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இன்னும் ஓடும். இன்னும் ரெண்டு மாசத்துக்கு இந்த விமர்சனங்கள் தான் ஓடும். அடுத்த ஒரு செயல்பாடு தலைவர் விஜய் அவர்கள் கையில் எடுக்கிற வரைக்கும் இந்த விஷயங்கள் தான் ஓடும். மாநாடு பத்தி சின்னதா ஒரு கிளான்ஸ் பாத்துடலாம். அந்த மாநாட்டுல ஒவ்வொருத்தரும் அவங்க அன்பின் வெளிப்பாடாதான் இதை நான் பாக்குறேன். ஓடி போய் அவர் கட்டி பிடிக்கணும்னு நினைக்கிறதும், அவர் மாலை போடணும்னு நினைக்கிறதும், அவர் காலை பிடிச்சிக்கிறதும், அவருக்கு ஒருத்தர் புக்கு கொடுக்கறதும், உம் துண்டு தூக்கி போடுறதும், இது எல்லாமே அங்க இருக்கிற மக்களோட அதீத அன்பின் வெளிப்பாடாதான் நான் பாக்குறேன். அதனாலதான் தலைவர் விஜய் அவர்களும் அந்த ரேம்ப் வாக் முடிச்சுட்டு போய் நிற்கும் போது கண் கலங்குன மாதிரி ஒரு சந்தோஷ பூரிப்பு அந்த இதுல அவர் நின்னு ரசிச்சாரு. அந்த கூட்டத்தை ஒரு பக்கம் அப்படியே ஒரு கிளான்ஸ் ரசிக்கிறாரு. ரொம்ப அழகா இருந்தது அது. அதாவது ஒரு நடிகர் உண்மையான அரசியல் செய்யும் தலைவரா மாறிக்கொண்டு வர்றத இந்த டிரான்ஸ்பர்மேஷன் சூப்பரா காட்டுது. ஆனா இப்ப இருக்கிற அரசியல்வாதிகள் உண்மையான அரசியல்வாதிகளா இல்லாம அரசியல் செய்யறதா நினைச்சு நடிச்சுக்கிட்டு இருக்காங்க மக்கள் கிட்ட. சோ இவங்களுக்கும் தலைவர் விஜய் அவர்களுக்கும் இருக்கிற வித்தியாசம் இதுதான். அடுத்து அவருடைய பேச்சு பல பேரை உழுக்குச்சு. ஆனா சில பேர் அதை வச்சு கிண்டல் பண்ணவும் ஆரம்பிச்சாங்க. ஆனா எங்கேயுமே எந்த அந்த பேச்சுலயுமே பேச்சு நாகரிகத்தை அவர் விட்டுட்டோ இல்ல ஒருத்தரை குத்தி காட்டியோ எங்கேயுமே பேசல. தன்னுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்றத தெளிவா சொல்லி முடிச்சுட்டாரு. இது அங்க வந்த மக்களுக்கான மாநாடு. ஆஹ் இது வந்து மத்தவங்களுக்கு வந்து எப்படி வேணா பார்க்கலாம். தன்னுடைய பலத்தை நிரூபிக்கிற மாநாடாவும் பார்க்கலாம். நினைக்கிறவங்க ஆயிரம் நினைச்சிட்டு போட்டோம். ஆனா தலைவர் விஜய் அவர்கள் வந்து அங்க வந்த மக்களை மட்டும் மனசுல வச்சுக்கிட்டுதான் இந்த மாநாடே முக்கியமா நடத்தினாரு. இது இல்ல, விக்கிரவாண்டிலயும் இதே அளவுக்கு தான் நடந்தது. விக்கிரவாண்டியில நடந்த தவறுகள் இங்க நடக்காம இருக்கிறதுக்கு இன்னும் நிறைய முன்னேற்பாடுகள் நடந்தன. ஒரு ஒரு இடத்துலயுமே பார்த்து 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 செஞ்சாங்க. ஆஹ் ரேம்ப் வாக் முடிச்சதுமே பல பேர் வந்து கிளம்பி போயிட்டாங்க. இவ்வளவுதான் த- இவங்களுடைய ரசிகர் கூட்டம் அப்படின்னு சொல்லி கிரிட்டிசைஸ் பண்ணாங்க. தலைவரை பார்த்துட்டோம்பா போதும்பா அப்படின்னு நினைக்கிறவங்க, ஏன்னா கூட்டத்துக்கு நடுவுல மாட்டிக்கிட்டு போறதுக்கும் கொஞ்சம் முன்னாடி போறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. அந்த காரணத்தினால சில பேர் போயிருக்கலாம், அது தவறு இல்லை. அதுக்காக நிறைய பேர் சொல்ற மாதிரி இந்த கூட்டம் வந்து ஓட்டா மாறுமா அப்படின்னா கண்டிப்பாக ஓட்டாக மாறும். காரணம் என்னன்னா, மத்த கட்சிகள்ல கூடுற கூட்டம் எல்லாமே காசு கொடுத்து கூப்பிட்டு உட்கார வச்சு சைலண்டா வேடிக்கை பார்த்துட்டு கிளம்பி போயிடுவாங்க. அதனால அது ஓட்டா மாறுமா? ஆனா தலைவர் விஜய் அவர்களுக்கு காசு கொடுத்து கூட்டின கூட்டம் கிடையாது, தானா சேர்ந்த கூட்டம். அந்த கூட்டத்துக்கு ஒரு ஒரு பலம் இருக்கு. ஆனா அங்க ஒரு உண்மையான ஒரு ரசிகரை, உண்மையான ஒரு தொண்டரை நீங்க பார்க்க முடியும் ஒவ்வொருத்தர்லயும். அத்தனை பேருமே ஓட்டா மாறுறதுக்கான நூத்துக்கு தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம டிவியில உட்கார்ந்து எங்களை மாதிரி பார்த்த ஆளுங்க பல பேர் இருக்காங்க. நாங்களும் ஓட்டாகத்தான் மாறுவோம். சோ அவர் சொன்னது எல்லாமே உண்மைதான். அங்க சொன்ன அவர் தெளிவான நிலைப்பாடோட தான் அரசியலுக்குள்ள வந்திருக்காரு. நானும் இப்ப வரைக்குமே நேஷனல் சேனல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன். நேஷனல் சேனல்ஸ் ஃபுல்லாவே இவரை பத்தின பேச்சு தான் ஓடிட்டு இருக்கு. Will Vijay be the king maker of two thousand twenty six அப்படின்னு கேக்குறாங்க. தெலுங்கு சேனல்ல பாத்தீங்கன்னா அந்த பேச்சை எடுத்து போட்டு டீகோடிங் பண்ணி போட்டு அது ஒரு பிரமாதமா அழகா நெரேட் பண்றாங்க. ரொம்ப அழகா இருக்கு பாக்குறதுக்கு. ஆனா நம்ம ஊடகங்கள் இருக்காங்க பாருங்க, எங்கடா எந்த ஓட்டை கிடைக்கும், தண்ணி பைப்புல தண்ணி வரலையா, ஆஹ் டாய்லெட்ல தண்ணி வரலையா அப்படின்னு பாக்குற அளவுக்கு நம்ம ஊடகங்கள் தரம் தாழ்ந்து போய் தான். News Tamil twenty four by seven வந்து அங்க டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் லைவ்ல இருந்தாங்களோ ஒரு ரெண்டு நாளா, அதை முடிச்சுட்டு வெளியே வந்து அப்படியே எப்படிடா சேத்த வாரி இறைக்கலாம், எப்படி நெகட்டிவ் கமெண்ட்டை பாஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒருத்தரை வந்து அங்க அந்த செக்யூரிட்டி வந்து தூக்கி போடுறாரு. அந்த ஒரு நிமிஷத்துல விஜய் அவர்கள் வந்து ரியாக்ட் பண்றாரு, அச்சுச்சு அப்படின்னு ரியாக்ட் பண்றாரு. எல்லா வீடியோலயும் பதிவாயிருக்கு. தென்ன ஒரு நிமிஷம் ஷாக் ஆயிட்டாரு விஜய் அவர்கள் அப்படின்னுட்டு அப்புறம் செக்யூரிட்டியை தயவு செய்து பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்லி சேஃபா இருக்கா அப்படின்னு பார்த்துட்டு தான் அவர் அங்கிருந்து மூவ் ஆகுறாரு. இது ஒரு இன்சிடென்ட். இதுக்கப்புறம் இந்த பையனோட அம்மா பேசுற மாதிரி ஊடகங்கள்ல, அதுவும் news Tamil twenty four by seven ஒரு ஒருத்தவங்க பேசுறாங்க. என் பிள்ளைய இதுக்கா நான் வளர்த்தேன், கஷ்டப்பட்டு தூக்கி கொடுக்கறதுக்கா வளர்த்தேன், அவனை புடிச்சு மேல தூக்குனா என்ன, அவனுக்கு ஏதாவது ஆயிருந்தா யார் பாப்பா இப்படின்னு ஒரு அம்மா வந்து கேக்குறாரு. உன் உன் கூட்டத்துக்கு தானே வந்தாங்க, உன்னால பத்திரமா பாத்துக்க முடியாதா அப்படின்னு ஒருமையில பேசி பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் தனியா ஒரு இன்டர்வியூ கொடுக்குறான், அவங்க என் அம்மாவே கிடையாது அப்படின்னு. எதுக்கு இந்த எச்ச வேலை? நானும் திட்டக்கூடாதுன்னு தான் பாக்குறேன், ஆனா சத்தியமா முடியல. இதுக்கு நீங்க ஊடகங்கள்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு வேற ஏதாவது கடை திறந்து வச்சு உட்காந்துக்கோங்களேன். உங்களுக்கு டிஆர்பி ஏறணுன்றதுக்காக ஒரு மனுஷனை வந்து எவ்வளவு அசிங்கப்படுத்த முடியும்னு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. ஆனா திருப்பி திருப்பி நான் சொல்றது என்னன்னா, தலைவர் விஜய் அவர்களுடைய ரசிகர்களோ தொண்டர்களோ எல்லாரும் கண் கொத்தி பாம்பா கவனிச்சுட்டு தான் இருக்காங்க ஒவ்வொரு விஷயத்தையும். அவங்க எல்லாத்துலயுமே அட்வான்ஸ்டா தான் இருக்கிறாங்க. ஊடக விஷயங்கள்லயுமே சரி, ஒரு வெளியே சோசியல் மீடியாக்கள்லயுமே சரி, டெக்னாலஜி வைஸும் சரி, ரொம்ப அட்வான்ஸ்டா தான் இருக்காங்க. அதனால நீங்க சின்னதா தப்பு பண்ணணும்னு நினைச்சாலும் அழகா டீகோட் பண்ணி போட்டு போயிட்டே இருப்பாங்க. என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் தலைவர் விஜய் அவர்களுக்கு என்ன தெரியுமா, இனிமே அடுத்து ஏதாவது மீட்டிங் போடுறீங்க இல்ல அடுத்து ஏதாவது பண்றீங்கன்னா இவங்களெல்லாம் உள்ளே விடாதீங்கன்னு. ஒரே ஒருத்தர் நியாயமா ஒருத்தர் பேசுறாரு பாத்தீங்களா, அந்த ஊடகத்தை மட்டும் உள்ள விட்டு அவங்களுக்கு மட்டும் சேனல் லைவ் கொடுங்கன்ற. அவர் எந்த அளவுக்கு நேர்மையா அரசியல் பண்ணணும்னு உள்ள வராரோ அந்த அளவுக்கு நேர்மை இல்லாம தான் இந்த விஷயங்கள் இவங்க எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. சரி, விமர்சனத்துக்கு வந்துடலாம். ஃபர்ஸ்ட் அவர் சிங்கம்னு சொன்னதுக்கு ஒருத்தர் என்னடான்னா, டிஎம்கே சைட்ல இருந்து சூரியனை பார்த்து நாய் குலைக்கலாம், அதுக்காக சூரியன் ஒண்ணும் பண்ண போறது கிடையாது அப்படின்னு. சூரியன் வந்து விஜய் அவர்களா எடுத்துக்கலாமா? அப்ப நாயை யாரா எடுத்துக்கலாம்?
அவங்க வேற மாதிரிதான் சொல்லுவாங்க, ஆனா நான் இப்படிதான் சொல்லுவேன். சூரியன் வந்து விஜய் அவர்கள். அந்த சூரியனை பார்த்து யார் கொலைக்கிறா இப்போ? ஏன்னா இப்ப அவரை பார்த்து கொலைக்க ஆரம்பிச்சிருக்கிறது யாரெல்லாம்னு ஒரு ஒருத்தரா வெளியே வராங்க புந்து விட்டு. பாப்போம். அடுத்து பிரேமலதா அம்மா, அண்ணன் விஜயகாந்த் அவர்கள்னு அவர் மென்ஷன் பண்றாரு. அதுக்கு ஃபர்ஸ்ட்ல என்ன சொன்னாங்க, போட்டோ யூஸ் பண்ணக்கூடாது, அதையும் விஜய் அவர்களை மனசுல வச்சுதான் சொன்னாங்க, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அடுத்து இவர் அண்ணன்னு மென்ஷன் பண்ண அப்புறம் அவர் அண்ணன் தானே மென்ஷன் பண்ணிருக்காரு, நாங்களும் அவரை தம்பியா பாக்குறோம்னாங்க. இப்ப வந்து சீமான் வந்து என்ன சொல்றாரு, ஏன் உடம்பு சரியில்லாதப்போ வந்து போய் பார்க்க வேண்டியது தானே விஜய் அவர்கள், அது என்ன இப்ப இறந்த அப்புறம் வந்து விஜய் அவர்கள் விஜயகாந்த் அவர்கள் என்னுடைய அண்ணன் அப்படின்னு சொல்றாரு அப்படின்னு சீமான் சொன்னதை வச்சுக்கிட்டு பிரேமலதா அம்மா என்ன சொல்றாங்க, சீமான் அவர்கள் சொன்னது நூறு சதவீதம் உண்மை. நான் ஒண்ணு கேட்டுக்கிறேன் பிரேமலதா அம்மா, சீமான் சொன்னது நூறு சதவீதம் உண்மை அப்படின்னு நீங்க ஒரு ஒரு நிலைப்பாடை கொண்டு வரீங்க. அப்போ அதே சீமான் அவர்கள் திரு விஜயகாந்த் ஐயா அவர்களை ஒரு காலத்துல தெலுங்கு நீ இங்க வந்து போட்டி போடக்கூடாதுன்னு சொன்னதும், குடிகாரன்னு சொல்றதும், ஆஹ் வந்தேரின்னு சொன்னது, இதெல்லாம் அப்ப இதெல்லாம் சரின்னு நீங்க நூறு சதவீதம் உண்மைன்னு சொல்லுவீங்களா? நின்னா ஒரு நிலைப்பாடுல நிக்கணும். அதுதான் தலைவர் விஜய் அவர்கள் ஃபாலோ பண்றது. நீங்க அப்படியே ஷிஃப்ட் ஆயிட்டே இருக்கீங்கன்னு கவனிக்கிறீங்களா? இன்னமும் சொல்ற, தலைவர் விஜயகாந்த் ஐயா அவர்களுக்கு இருக்கிற மரியாதை என்னைக்குமே உண்டு. அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்க பிரேமலதா அம்மா அவர்கள், கேப்டன் என்னைக்குமே கேப்டன் தான், கேப்டன் மாதிரி இன்னொருத்தர் வர முடியாது அப்படின்னு சொன்னாங்க. நூறு சதவீதம் உண்மை. அதே மாதிரிதான் தலைவர் விஜய் விஜய் அவர்கள் தான், அவரை மாதிரி இன்னொரு விஜய் வர முடியாது. ஆனா கேப்டன் அவர்கள் இப்ப இல்ல, அந்த இடம் வெற்றிடமா இருக்கு. அந்த இடத்தை நிரப்புறதுக்கு கேப்டனுடைய அனுதாபிகள் பல பேர் வந்து ஏங்குறாங்க. இது நிதர்சனம். அததான் இங்க வந்து அன்பின் வெளிப்பாடா இங்க இருக்கிற மக்கள் அப்போ கூக்குரலிட்டு காட்டினாங்க அவர் அண்ணன் விஜயகாந்த் அவர்கள்னு சொல்லும் போது. இதுல உங்களுக்கு என்ன பயம்னா உங்க ஓட் பேங்கிங் பிரியுதுன்ற பயம். திமுக மாணவர் அணி வந்து ஒரு ஒரு ப்ரோக்ராம் ரெடி பண்ணிட்டு ப்ரோக்ராம் இது பண்றாங்க. அதுல வந்து கமல் அவர்களை கூட்டிட்டு வந்து நிக்க வச்சு பேசுறாங்க. இந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்தது. அவர் தமிழ்ல பேசுறாரு, இங்கிலீஷ்ல பேசுறாரு, இங்கிலீஷ்ல பேசுனது திரு திருப்பி தமிழ்ல மொழி மொழிபெயர்ப்பு பண்றாரு, மாத்தி மாத்தி பண்ணிட்டு இருக்காரு. தமிழக வெற்றி கழகத்திலையும் படித்த பிள்ளைகள், படித்தவர்கள் பல பேர் இருக்காங்க. அவர்களும் இங்கிலீஷ்லயும் பேச முடியும், தமிழ்லயும் பேச முடியும், தெலுங்குலயும் பேச முடியும். மல்டிலிங்குவல் படிச்ச பல பேரு இந்த கழகத்துல இருக்காங்க. பேசணும்னா நாங்களும் பேசலாம். பேச்சாளர்கள் தான் நாளைக்கு சிஎம் ஆவாங்க அப்படின்ற ஒரு நிலைப்பாடு எங்கேயுமே கிடையாது. மக்களுக்கு பிடித்த தலைவர் தான் அடுத்த வருடம் சிஎம் ஆக முடியும். அது யாருன்னு பாத்தீங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் மக்கள் விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் திரு விஜய் அவர்கள் மட்டும்தான். அடுத்து திரு சரத்குமார் ஐயா அவர்கள், நம்ம ரம்மி நாயகன், அவர் பேசுறாரு. சிங்கம் வந்து தனியாதான் இருக்குமா, தனியாதான் வேட்டையாடுமா, அப்புறம் சாப்பிட்டுட்டு போய் தூங்கிடுமா அப்படின்னு கமெண்ட் அடிக்கிறாரு.
யாரெல்லாம் நீங்க எல்லாம் வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்களை வந்து கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு முன்னாடி நீங்க எல்லாம் ஒழுங்கான்னு முதல்ல போய் யோசிக்கிறீங்களா? அந்த ஒழுங்கில்லாத ஒழுங்கீனங்கள் எல்லாம் வந்து வரிசை கட்டிக்கிட்டு கமெண்ட் அடிக்க வரும்போது எனக்கு சிரிப்பு தான் வருது. இவரே வந்து ஒரு கட்சியோட தலைவரா இருந்துகிட்டு ரம்மி ஆடுக்கு நடிச்சு கொடுத்தவர் தானே நீங்க. எனக்கு ரொம்ப நாள் ஒரு நிலைப்பாடு உண்டுங்க. இந்த ஆட்ல எல்லாம் நடிக்கிறவங்க அந்த ஆடுக்கான பொறுப்பை யார் நடிக்கிறாங்களோ அவங்க ஏத்துக்கணும். உடனே யாராவது வந்து கிளம்பி வருவீங்க, திரு விஜய் அவர்கள் கூட, தலைவர் விஜய் அவர்கள் கூட ஆட்ல நடிச்சார். அது அரசியலுக்கு முன்னாடி அவர் வந்து இப்ப வளர்ந்து ஒரு ஒரு மெச்சூரிட்டிக்கு வந்து இந்த அரசியல் கட்சி நான் ஆரம்பிக்கணும், மக்களுக்காக நான் ஒண்ணு பண்ணணும்னு ஒண்ணு ஒரு விஷயம் தெளிவாகி வெளியே வராரு. அப்படி பண்றவரை வந்து நீங்க வரவேற்கணும். ஆனா இவங்க எல்லாம் கட்சி ஆரம்பிச்சு பண்ணாங்க இந்த விஷயம் எல்லாம். இப்போ கிரிக்கெட் வீரர்களா இருக்கட்டும், ஏன்னா இவங்க எல்லாம் ரொம்ப ரொம்ப தெரிந்த முகங்கள். எப்ப ஆட் பண்ணாலும் அந்த ஆடுக்கான முழு பொறுப்பை அவங்க ஏத்துக்கணும். அதுல வர பிரச்சனைகளை அவங்க ஃபேஸ் பண்ணணும். காரணம் என்னன்னா, அந்த ஆக்டர்ஸை பார்த்துதான் அந்த ஆடை பாக்குறாங்க. அந்த ஆட்ல வர ப்ராடக்ட்ஸை வந்து அந்த ஆக்டர்ஸ் வச்சுதான் வாங்குறாங்க. ஓகே, இவர் இந்த ஆக்டர் வந்து இதை ப்ரொமோட் பண்றாரு, நம்ம வாங்கலாம் அப்படின்னுட்டு தான் உள்ள போறாங்க. முக்காவாசி மக்கள் அப்படிதான் அட்மையர் ஆகுறாங்க. அதனாலதான் இந்த ஆட்ஸ் வந்து நிறைய ஆக்டர்ஸை வச்சு நடிக்க வைக்கிறது. அப்படி இருக்கும்போது ஒரு கட்சியோட தலைவர் போய் ரம்மியை வந்து ப்ரொமோட் பண்ணலாமா? இதனால எத்தனை உயிரிழப்புகள் நடந்திருக்கு நம்ம தமிழ்நாட்டுல. அது கொஞ்சம் கூட யோசிக்க தோணல. இதெல்லாம் வச்சுக்கிட்டு அப்படி ஓரம் வச்சுட்டு இந்த பக்கம் வந்து பேச வேண்டியது. நடுவுல எப்பயோ ஒரு ஃபங்க்ஷன்ல வரும்போது கூட யாரோ ஒருத்தர் ரம்மி நாயகன் அப்படின்னு கத்துனார். தலைவர் திரும்பி திரும்பி பாக்குறாரு சரத் அவர்கள். அடுத்து நம்ம தமிழிசை அம்மா, அவரு மாநாடு நடத்தி முடிச்சாரோ இல்லையோ தலைவர் விஜய் அவர்கள், அந்த அம்மா வந்து ஒரு நேரம் பேசுறாரு, ஒரு நேரம் ஆ ஊன்னு கத்துறாரு. நான் அப்படியே பயந்துட்டேன். அவங்க டைலாக் அடிக்கிறாங்க. கொஞ்ச நாள் முன்னாடி வரைக்கும் அவங்களுடைய பேச்சு எப்படி இருந்தது? தம்பி பேசினா சரியாதான், தம்பி அந்த காரணத்தினாலதான் சொல்லியிருப்பாரு, தம்பி இந்த காரணத்தினாலதான் சொல்லியிருப்பாரு. ஏன்னா அப்ப வந்து பேச்சுவார்த்தை பண்ணிட்டு இருந்தாங்க, வந்துருங்க வந்துருங்க நாங்க இவ்வளவு தரோம் அப்படின்னு. நம்ம தலைவர் தான் அதுக்கு அசைஞ்சு கொடுக்குற ஆள் இல்லையே. தலைவர் ஒரே ஸ்டாண்ட்ல நின்னுட்டாரு, அதனால அந்த பக்கம் போகல, வேலை நடக்கல. சோ இப்ப வந்து அடிக்க ஆரம்பிச்சாச்சு. இவ்வளவுதான் இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் பண்ற வேலை. இந்த டிவி கே மாநாடு பாட்டுக்கு வரலாம். செம்மையா இருந்ததுங்க பாட்டு. தலைவர் விஜய் அவர்களே பாடியிருக்காரு. ஒரு மக்கள்ல ஒருத்தர் நினைக்கிறேன், அவர் வந்து கிரீடத்தை தூக்கி கொடுக்குறாரு. அவர் வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த கிரீடத்தை தூக்கி திருப்பி அவர் மேல வைக்கிறார். By the people for the people ஒரு வார்த்தை சொல்வார் இல்லையா, அது ரொம்ப அழகா இருந்தது. சில வரிகளை மட்டும் நம்ம பார்ப்போம். கோடி மக்கள் உயர்ந்திட கோடிகளை ஒதுக்கிட்டு அண்ணா வரா அது வர பொறுப்பா. அழகான வார்த்தைகள். வந்தாங்க சில பேரு காலம் வெல்லும் புயலை போல, வந்தாலே வரலாறு அவங்க போல இவனும் வெல்ல. யார சொல்றாரு? அண்ணா, எம்ஜிஆர், அடுத்து விஜய் அவர்கள்.
அதுல ஒரு பிக்சர் வந்து எல்லா கொள்கை தலைவர்களும் வந்து தூக்கி அந்த செயின்ட் ஜார்ஜ் கோட்டையை வந்து கையில கொடுக்குற மாதிரி, வாங்கப்பா பதவியை ஏத்துக்கோங்க அப்படின்னு தலைவர் விஜய் தலைவர் விஜய் அவர்கள் கிட்ட கொடுக்குற மாதிரி ரொம்ப அழகான பிக்சர் அது. அந்த பாட்டுல இன்னொரு ஒரு முக்கியமான விஷயமும் இருக்கும். எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. உழைப்பாளி, விவசாயி அவர்களுடைய தலையில அந்த கிரீடம் இருக்கும். மீனவர் அவருடைய தலையில அந்த கிரீடம் இருக்கும். துப்புரவு பணியாளர் அவர்களுடைய தலையில அந்த கிரீடம் இருக்கும். மாணவர்கள் அவங்களுடைய தலையில அந்த கிரீடம் இருக்கும். உண்மையான வார்த்தை, சாதி என்னும் சாக்கடை இங்க ஆறா மாதிரி கிடக்குது புள்ள. போதாதுன்னு மதத்தை திணிக்கும் மதவாதம் ஏறுது மெல்ல. ரொம்ப ரொம்ப காட்டமான அழுத்தமான வார்த்தைகள். சாட்டையோட வாரானே நாட்டை வெல்ல போறானே. உண்மையாவே சாட்டை எடுத்தாதான் இனிமே வேலை சரியாகும். அதாவது சொல்லுவாங்க இல்லையா, சாமதான பேத தண்டம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது சொல்லி பார்க்கணும், அப்புறம் அதட்டி பார்க்கணும், அந்த ஸ்டேஜுக்கு அப்புறம் கேட்கலன்னா சாட்டை தான், அடி தான், அடி வெளுக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இங்க பல பேரை அடி வெளுக்க வேண்டியிருக்கு சாட்டை எடுத்து. தயவுசெய்து தப்பா புரிஞ்சுக்காதீங்க. அடின்னா இந்த அடி இல்லை, செயலால் நம்ம செய்யற ஒவ்வொரு செயலும் மக்களுக்கு ஆதரவா செய்யற ஒவ்வொரு செயலும் அவங்களுக்கு இடி மாதிரி இறங்கணுன்றது தான் அதோட அர்த்தம். ஏன்னா செய்யாதவங்களுக்கு வேலை செய்யறவங்களை பார்த்தாலே பிடிக்காது. ஓ இப்ப இருக்கிற கட்சிகள் எல்லாருக்குமே வந்து இவர் வேலை செய்யறத பார்க்க பார்க்க பிடிக்கல. அந்த காரணத்துக்காக தான் இந்த கிரிட்டிசைசேஷனும். ரொம்ப நாள் முன்னாடி ஒருத்தர் சொன்னார் பார்த்தீங்களா, அந்த குழந்தைகள் வந்து ப்ரைஸ் வாங்கினதுக்கு நடுவில் மாட்டிட்டு முழிச்சாருல்ல, ஒரு வார்த்தையை விட்டுட்டு நான் அப்படி சொல்லலை இப்படி சொல்லலை உருட்டி புரட்டி பண்ணிட்டு இருந்தாரு. அவர் இப்போ வராரு. அவர் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, அவர் அப்படியே கூடகமா சொல்றாரு. ஆக்சுவலி அதான் உண்மை. எல்லாருக்குமே இருக்கிற அந்த பொறாமையோட காரணம் என்ன அப்படின்னா, நாங்கள் இத்தனை வருடம் இங்கே உழைக்கிறோம், அப்படி வந்து இவ்வளவு வேலை செஞ்சு கஷ்டப்பட்டு இந்த கட்சியை உருவாக்கி மக்களுக்காக இவ்வளோ வேலை செய்யும்போது நேற்று வந்த ஒருத்தரை வந்து தன்னுடைய முக கவர்ச்சியை காட்டி அந்த சினிமா கவர்ச்சியினால ஈடுபட்டு இந்த மக்கள் வந்து இந்த சினிமா கவர்ச்சியில ஆஹ் மாட்டிக்கிட்டு அந்த முக கவர்ச்சியில போய் மாட்டிக்கிட்டு அவங்களுக்கு வந்து சொல்லும் போது இவ்வளோ ரியாக்ட் பண்றாங்க, ஏன் எங்களுக்கு பண்ணலை அப்படின்னு சொல்லி வருத்த வருத்தப்படல. அந்த குறைய எடுத்து வைக்கிறார் அம்மா. ஆனா அவருடைய ஆதங்கம் அவர் கண்ணில் வார்த்தையில தெரியுது. இது ரொம்ப நல்ல விஷயம் தான் நான் சொல்வேன். ஏன்னா நடிக்கிறவங்க பல பேர் தான் ஆக்சுவலி மக்களோட மனசுல ஈஸியா போய் நுழைய முடியுது. மா அரசியல்வாதியோட வார்த்தைகள் போய் நுழைய முடியாத இடங்களை கூட இந்த நடிகர்களுடைய வார்த்தைகள் ரொம்ப நல்லா நடிச்சு மக்கள் மனசுல பெரிய இடத்துல இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஈஸியா செயல்படுத்த முடியும். அப்படி இருக்கும்போது இவங்க ஏன் வரக்கூடாது?
அப்படின்னு நான் ரொம்ப நாளா ஏங்கின விஷயம். தலைவர் விஜய் ரஜினிகாந்த் அவர்கள் வருவாருன்னு எதிர்பார்த்தப்போ ஓகே ஏதோ ஒரு மாற்றம் நிகழும் அப்படின்னு நினைச்சு எதிர்பார்த்ததுதான். அடுத்து இவர் கமலையா வந்தாரு. ஆனா என்ன பண்ணாரு நமக்கே தெரியும். ஆனா இப்ப என்னமோ இவரை வந்து எனக்கு வந்து நடிக்க சொல்லி கொடுக்காத அப்படின்னு சொல்றாரு. அது பூடகமா சொல்றாரு. அது விஜய் அவர்களை தான் எல்லாரும் மேற்கோள் காட்டுறாங்க. ஆனா தலைவர் விஜய் அவர்கள் வந்து நான் இதுதான் பண்ண போறேன் அப்படின்னுட்டு நிறைய பேர் இப்போ எங்களோட எங்களை மாதிரியான சாமானிய மக்கள் வந்து யோசிக்கிற விஷயம் என்னன்னா, யாராவது வரமாட்டாங்களா, சார் நம்ம நம்மளுக்கு எவ்வளவோ ஒரு கோவம் இருக்கும். ரோட்ல போகும்போது ஒரு விஷயம் நடக்கும்போது எதிர்த்து கேட்கறதுக்கு அவ்வளவு கோவம் வரும். ஆனா அந்த இடத்துல நமக்கு அந்த பதவி இல்லை, அந்த பொறுப்பு இல்லைன்னா யாரும் நம்ம பேச்சு கேட்க மாட்டாங்க. அந்த பொறுப்பு கேட்கிற ஒருத்தர், நியாயமா கேட்கிற ஒருத்தர் கையில போய் நின்னா மட்டும்தான் நமக்கான நல்லது நடக்கும். அது தலைவர் விஜய் அவர்களால கண்டிப்பா நிகழும். அதனால இது வந்து யாரும் விட்டு கொடுத்துறாம எல்லாரும் ஒன்றிணைந்து இன்னும் பாடுபட்டு அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தலைவர் விஜய் அவர்கள் முதலமைச்சரா உட்கார வைக்கிறதுக்கு நம்ம பாடுபடணும். ஆஹ் பல பேர் சொன்ன விஷயம் என்னன்னா, எம்ஜிஆர் அவர்களை மேற்கோள் காட்டி அவங்க ஏடிஎம்கேவோட ஓட் பேங்கிங் வாங்க பாக்குறாங்க, அண்ணாவை மேற்கோள் காட்டி டிஎம்கேவோட ஓட் பேங்கிங் வாங்க பாக்குறாங்க. ஆஹ் இந்த மாதிரி பல பேர். ஒரு நல்லா பாத்தீங்கன்னா ஒரு சின்ன கால்குலேஷன் தான். டிஎம்கே வந்து எழுபது ஆண்டு கால ஆட்சின்றாங்க, ஏடிஎம்கே வந்து ஐம்பத்தி ஐம்பத்தாறு டு அறுபது ஆண்டு கால ஆட்சின்னு வச்சுக்கோங்க. இதுல இருக்கிறவங்க முக்காவாசி பேர் யாரா இருப்பாங்க? நம்மள இப்போ நமக்கு தெரிஞ்சு ஒரு அறுபது ஆண்டு அறுபது வயசுக்கு இருக்கிறவங்க மேல ஐம்பத்தைந்து அறுபதுக்கு மேல இருக்கிறவங்க மட்டும்தான் இந்த டிஎம்கே அப்படின்னு இருப்பாங்க. இந்த அதேதான் இங்கேயும் ஒரு ஐம்பது அறுபது இந்த வயதுல இருக்கிறவங்க தான் இருப்பாங்க. இவங்களுக்கு அடுத்து இப்ப ரெண்டு மூணு ஜென்ரேஷன் வந்திருக்கும், ரெண்டு ஜென்ரேஷனாவது கம்பல்சரி வந்திருக்கும், கரெக்டுங்களா? இவங்களுக்கு அடுத்து இருக்கிற அந்த ஜென்ரேஷன்ல இதுல ஒரு நாலு பேர், இதுல ஒரு நாலு பேர் அப்படின்னு வச்சுக்கோங்க குடும்பத்துல. இந்த வயதான அந்த ரெண்டு பேர் மட்டும் கவுண்ட் டிஎம்கே போகலாம், ஏடிஎம்கே போகலாம். பட் அதுக்கு அடுத்து இருக்கிற மூணு நாலு பேர் இருக்காங்க இல்லையா, அந்த குடும்பத்துல பிள்ளைகள், அக்கா தம்பிகள், அந்த மாதிரி அண்ணன் தங்கைகள், அவங்களுடைய பிள்ளைகள், இவங்கெல்லாம் யாருக்கு ஓட்டுக்கு போடுவாங்க? இப்ப இருக்கிற விஜய் அவர்களுக்கு. சோ ஓட் பேங்கிங் சாலிடா அப்படியே விஜய் அவர்களுக்கு மாறிட்டு இருக்கு. இந்த பயம் தான் இப்ப இருக்கிற தலைவர்கிட்ட. இத்தனை நாள் வாய் திறக்காத டிஎம்கே வந்து இப்பதான் அமைச்சர்கள் அப்படியே படபட படபடன்னு வெடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னும் பறக்கும், இன்னும் வெடிக்கும், நம்மளும் பார்க்கத்தான் போறோம். நன்றி, வணக்கம்.